வணக்கம். திடீரென வெங்கட் பிரபு கொடுத்த thalapathy sixty eight update, துள்ளி குதிக்கும் thalapathy ரசிகர்கள். அப்படி venkat prabu அவர்கள் என்ன அப்டேட் கொடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் விஜயின் thalapathy sixty eight படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த ஆண்டிலேயே விஜயின் வாரிசு மற்றும் லியோ படங்கள் வெளியாகி ரசிகர்களை அதிகமாக கவர்ந்துள்ளன. இதனிடையே கடந்த இரண்டு மாதங்களாக thalapathy sixty eight படத்தின் ஷூட்டிங் நடந்து வருகிறது. சென்னை, ஹைதராபாத் உள்ளிட்ட இடங்களில் இந்த படத்தின் ஷூட்டிங் நடந்துள்ள நிலையில் தற்போது கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக சிறிய இடைவெளி விடப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் வாரத்தில் சென்னையில் மீண்டும் படத்தின் ஷூட்டிங் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு thalapathy sixty eight படத்தின் இயக்குநரான venkat prabu அவர்கள் ஒரு அப்டேட்டை கொடுத்திருக்கிறார். அதாவது சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக காணப்படுபவர் இயக்குனர் venkat prabu. அதன்படி நேற்றைய தினம் அவர் ரசிகர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்தார். மேலும் thalapathy sixty eight படத்தின் அப்டேட்டுகளை விரைவில் எதிர்பாருங்கள் என்றும் ரசிகர்களுக்கு இனிப்பான அப்டேட்டை கொடுத்திருக்கிறார். thalapathy sixty eight படத்தின் டைட்டில் புத்தாண்டையொட்டி வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில் தற்போது இயக்குனர் venkat prabu அவர்களும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் ட்வீட் செய்துள்ளது ரசிகர்களை கொண்டாட செய்துள்ளது. மேலும் புத்தாண்டையொட்டி thalapathy sixty eight படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியிடப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்போது புத்தாண்டையொட்டி thalapathy sixty eight படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் மற்றும் செகண்ட் சிங்கிள் என இரண்டு போஸ்டர்கள் வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது ரசிகர்கள் மத்தியில் மேலும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த வருடத்தின் கடைசி நாளில் thalapathy sixty eight படத்தின் முதல் போஸ்டரும் அதனைத் தொடர்ந்து அடுத்த வருடத்தின் முதல் நாளான ஜனவரி ஒன்றாம் தேதியன்று thalapathy sixty eight படத்தின் இரண்டாவது போஸ்டரும் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படிதான் நேற்றைய தினம் இயக்குனர் venkat prabu அவர்கள் விரைவில் thalapathy sixty eight படத்தின் அப்டேட்டை எதிர்பாருங்கள் என்று பதிவிட்டிருக்கிறார். புத்தாண்டையொட்டி thalapathy sixty eight படத்தின் மூன்று அப்டேட்டுகள் வெளியாக உள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.